நம்ம இன்னைக்கு பேச போகிற தலைப்பு blessing house, ஆசீர்வாதமான வீடு. நம்ம லைஃப்பில் எல்லாரும் ஒரு மகிழ்ச்சியாக நம்ம ஒரு நினைக்கிறது நம்ம வீடு கட்டுறது, நம்ம சொந்தமாக வீடு கட்டி ஒரு வீடு நம்ம வீட்டுக்குள்ளே நமக்கு பிடிச்ச மாதிரி அமைகிறது நம்ம ஒரு கனவாக இருக்கும், எல்லா எல்லாரோட ஆசையாகவும் இருக்கும். அந்த வீடு நம்ம எப்படி கட்டுறது, இல்லை எப்படி கட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சில விஷயங்கள் நான் என்னோடய அனுபவத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இதை பார்த்துட்டு இருக்க உங்களை சில பேர் நீங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கலாம், இல்லை வீடு கட்ட நினைக்கலாம். உங்கள் சொந்தக்காரங்க இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது வீடு கட்டிகிட்டு இருக்கலாம், இல்லை வீடு கட்ட நினைக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இப்போ வீடு எப்படி கட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வீடு எப்படி அமையுது, எப்படி கட்டினா நல்லது, எப்படி கட்டினா ஒரு ஆசீர்வாதமான ஒரு பிளஸ்ஸிங் அமையும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்ப்போம். அது முதல்ல பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு வீடுங்கிறது நம்ம வந்து ஏதோ இன்றைக்கி நாளைக்கு நினச்சி உடனே யாரும் வீடு கட்டுறது இல்லை. வீடுங்கிறது எல்லாருடைய மனசில் ரொம்ப நாளாக நம்ம அப்படி வீடு கட்டணும் இப்படி கட்டணுங்கிறோம் அப்படிங்கிறது நிரப்பில் நிறைய பேர் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கும் போது நீங்கள் அதற்கான ஒரு பணத்தை சேமித்து அதை எப்படி கட்டலாங்கிற ஒரு ஐடியாவும் இருப்பீங்க. நமக்கு பெட்ரூம் இப்படி இருக்கணும், ஹால் இப்படி இருக்கணும், கிச்சன் இப்படி இருக்கணுங்கிற ஒரு மனசில் நமக்கு ஒரு ஆசைகளும் இருக்கும். அப்போ அதெல்லாம் நிறைவேற்றி நமக்கு வந்து வீடு அமையுதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய வீடுகள் கட்டுறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நைன்டி பர்சன்ட் மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடாக அமைங்கிறதுங்கிறது வந்து அந்த வீட்டுக்காரங்களையும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டி கொடுக்குறவங்களை பொறுத்து தான் அமையுது. அப்போ அது எப்படி அமையும்? அப்போ நம்ம அது என்ன செய்யணும்? நம்ம ஒரு வீடு கட்டும்போது ஒரு இடம் வாங்குறீங்க, இடம் வாங்கும்போது நம்ம என்னத்தை பார்க்கணும், எந்த மாதிரி இடம் வாங்கினா நமக்கு அந்த அந்த வீடு கட்டும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து வாங்கிக்கலாம். ஒரு சில பேர் சொந்த ஊர்லேயே வாங்குவாங்க, சில பேர் சிட்டியில் வாங்குவாங்க. வாங்கும்போது உங்களுக்கு ஃப்யூச்சர் கன்வீனியன்ட் தகுந்த மாதிரி வாங்கணும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் படிப்புக்கோ இல்லை நீங்கள் உங்களுடைய ஜாப் ப்ரொஃபைலுக்கோ நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ண போகிறீங்க, இல்லை கொஞ்சம் அவுட்டராக இருந்தால் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்குதா, இல்லை சிட்டியில் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, உங்களுடைய ஹேபிட் இல்லை உங்களுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி இடத்த வாங்குறது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது, அந்த இடத்துல உங்களுக்கு தண்ணி வசதியெலாம் நல்லா இருக்கா? ஏன்னா அன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லா இடங்களும் தண்ணி இப்போ வந்து கோடைகளில் பிரச்சனை வரும். அப்போ அதுக்கு இம்பார்ட்டன்ட் கரெக்டாக இருக்குதாங்கிறத பார்த்து வாங்குறது ரொம்ப அவசியமானது. ரெண்டாவது, நமக்கு வந்து போக்குவரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். ஜஸ்ட் சரி ஓகே இடம் வாங்கிட்டீங்க, அடுத்தது வீடு எப்படி கட்டணும், வீடு கட்டுறது யாரை அப்ரோச் பண்ணணும், எந்த மாதிரி கட்டலாம் அப்படிங்கிறது நிறைய பேர் குழப்பமாக இருக்கும். அதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதும் சில புரிதல் நிறைய பேர் வெப்சைட்லேயோ இல்லை நிறைய பேர் பக்கத்து வீடுகள் கட்டுனதை அதை வச்சு பார்க்கலாம். பட் நான் என்ன சொல்லுன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு வீடு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக ஒரு நல்ல விஷயமா ஒரு ஒரு பிளெஸ்ஸிங்கோடு அமையணும். அதுதான் வீடு. அதுதான் சந்தோஷமாக இருக்கும். வீடு கட்டுற உங்களுக்கும் நல்லாயிருக்கும், வீடை கட்டி கொடுக்குற அவங்களுக்கும் ஒரு பிளெஸ்ஸிங் இருக்கும். அந்த எண்ணத்தில் கட்டுற மாதிரி இருக்கணும். அப்போ வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு பட்ஜெட் டிசைட் பண்ணுவீங்க. பட்ஜெட் எப்படி டிசைட் பண்ணி உங்களுடைய உங்கள் நீங்கள் ஒரு டிசைட் பண்ணி வீடு கட்டினா இப்படி வீடு இவ்வளோ பட்ஜெட் வரும், இப்படி இருந்தால் இப்படி கட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருப்பீங்க. ரைட். அப்போ நம்ம வந்து இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரேட் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வாங்குறாங்க. சில பேர் ரெண்டாயிரம் வாங்குறாங்க, சில பேர் ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, இப்படி பல குழப்பங்கள் உங்களுக்கும் வரலாம். அப்போ எந்த இது ரேட்டு கம்மியான குறை ரேட்டு க பிரச்சனைகள் வருமா, இல்லை உங்களுக்கு குவாலிட்டியில் பிரச்சனை வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்தவரை ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர், இன்னொன்று ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர்.
லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது கருங்கல் ஃபவுண்டேஷன் கட்டுறது, ஃப்ரேம் ஸ்ட்ரக்சருங்கிற அப்படிங்கிறது வந்து பில்லர் காலம் பாக்ஸ் போட்டு கட்டுறது. அப்போ நீங்கள் வாங்கியிருக்க இடத்துல எந்த ஃபவுண்டேஷன் கட்டினா ஸ்டெபிலிட்டின்னு பார்க்கணும். சில இடங்களுக்கு வந்து கருங்கல் ஃபவுண்டேஷன் செட் ஆகாது. அது உதாரணத்துக்கு தண்ணி தேங்கக்கூடிய இடம், எல்லாம் களிமண் தரைகள், இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கருங்கல் ஃபவுண்டேஷன் கட்டக்கூடாது. அதே மாதிரி க காலம் பாக்ஸ் பில்லர் பாக்ஸ் போட்டு கட்டுறது நீங்கள் எந்த இடத்துக்கும் கட்டிக்கலாம். ஆனால் அதில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா ஸ்ட்ரக்சர் வைஸ் நீங்கள் சாயில் கொஞ்சம் நல்லா இருந்தால் கீழே நல்லா டெப்த்தாக எடுத்து அதுக்குள்ளே என்ன ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் போட்டால் கரெக்டாக இருக்கும், என்ன கம்பி போட்டால் கரெக்டாக இருக்கும், ஃபுட்டிங் சைஸ் எவ்வளோ போடணும், அதுமாதிரி பார்த்தீங்கன்னா அது நிறைய தெரிஞ்சு போடுறது பண்ணுறது பெஸ்ட்டு. அப்போது ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ஜினியர்ட்ட நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு கம்பி எப்படி போடணும், ஒரு ஃபுட்டிங் எப்படி போடணும், அதனோட ஸ்பேன் எவ்வளோ இருக்குது, அந்த ஸ்பேனு காலம் சைஸ் என்ன போடணுங்கிறது தெரிஞ்சு போடுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிங்கன்னா ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர்னு தெரிஞ்சு சில பேர் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சராகவே பண்ணுறதில்ல. ஏன்னா கீழே மட்டும் பீம் போட்டு ரூஃபெல்லாம் பீமே போடுறதில்ல. அப்போ அந்த மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் லோடும் பீமில் தான் இருக்கும். அப்போ அது வந்தும் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சராக ஸ்ட்ரென்த்தபிள் ஆகுமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா மேலே மாடி எடுக்கும்போது லோடு டைவர்ட் ஆகாது. ஒரு மாடி வரைக்கும் ஓகே, ரெண்டாவது மாடி நீங்கள் எடுக்கிறது எடுக்கணும், எடுக்க முடியாது கஷ்டம். அப்போ நீங்கள் அதை எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னா சின்ன சின்ன ரூமை கட்டுறீங்க அப்படின்னா ஓகே, ஒரு ஸ்ட்ரக்சர் டிராயிங் தேவையில்லை. பட் ஒரு ஸ்ட்ரக்சர் ஒரு பெரிய பெரிய காலம் நம்ம ஒரு பெரிய ஸ்பேனாக எடுக்கிறீங்க, பெரிய ரூமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட ஒரு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் போடுறது மஸ்ட்டு. ஏன் அப்படின்னா அது அதை பொறுத்தா உங்களுக்கு பில்டிங் வந்து ஸ்ட்ராங் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் என்னென்ன போட முடியும், என்ன ரேட்டில் சிமெண்ட் போடணுங்கிறது வரைக்கும் இங்கே கா காங்கிரீட் திக்னஸ் வரைக்கும் அதில் வந்துடும். அப்போ நம்ம அதோட ஸ்ட்ரென்த்து ஸ்டெபிலிட்டி அதில் டிசைட் பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ நம்ம வந்து இதில் வந்து ரெண்டு மெத்தடை பார்க்குறோம், லோட் பேரிங் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர்னு பார்க்குறோம். சரி, நம்ம வீட்டுக்கு எது தேவை அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். அப்போ அதுக்கான ரேட் என்ன ரேட் வரும்? இப்போ லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா கருங்கல் ஃபவுண்டேஷன் கட்டினா ஒரு ரேட் வாங்குவாங்க பொதுவாக கான்ட்ராக்டர்ஸ் இல்லை இன்ஜினியர்ஸ் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட் வச்சுருப்பாங்க, அதுக்கு ஒரு வேரியேஷன் இருக்கும். அப்போ உங்கள் இடத்துக்கு நீங்கள் முதல்ல கருங்கல் ஃபவுண்டேஷன் ஓகேவா இல்லை ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் தான் போகணுமாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இப்போ நீங்கள் பண்ணிட்டீங்க, ஒரு ஐடியா கிடச்சிருது. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், உங்களுக்கு யாரை வச்சு கட்டணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க, எப்படி எப்படி மூவ் பண்ணுறது, யார் மூவ் பண்ணுறது? நிறைய பேர் இருப்பாங்க, எல்லா ஊர்லேயும் நிறைய பேர் இருப்பாங்க, காம்படிஷன் இருக்குது, நிறைய கொத்தனார்ஸ் இருக்காங்க, நிறைய கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. நீங்கள் யார்கிட்ட தான் கட்டணும், யார்கிட்ட கட்டணும் உங்களுக்கு குழப்பங்கள் வரலாம். ஆனால் அதுக்கு நான் என்ன சொல்லுன்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு நாலஞ்சு பேரை பார்க்கலாம், உங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியுது, உங்கள் ஊரில் பக்கத்தில் வீடு கட்டியிருப்பாங்க, அந்த அவங்கள பார்க்கலாம், கான்ட்ராக்டர்ஸை பார்க்கலாம், கொத்தனார்ஸை பார்க்கலாம், இன்ஜினியர்ஸை பார்க்கலாம். பார்த்துட்டு ஒரு ரேட் அனலைஸ் பண்ணலாம். யார் எந்த வீட்டோட ரேட் கட்டும்போது வீடு எப்படி இருக்குது, இந்த வீடோட இவங்களோட ரேட் எப்படி இருக்குது, அந்த வீடு இவங்களோட கட்டுற வீடு எப்படி அமையுது, இவங்க கட்டுற வீடு அப்படி எப்படி அமையுது, இவங்க கட்டுற எப்படி அமையுது. அப்போ இது எல்லாம் கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, இவங்கள கட்டலாம், இல்லை இவங்களை கட்டினா நல்லா இருக்குது, இவங்க கட்டி கொடுத்த வீடு நல்லா இருக்குது, இவங்களை கட்டி கொடுத்த வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க அப்படின்னு. தயவு செஞ்சுன்னு வீட்டு கட்டி கொடுத்த வீட்டுக்காரங்கள்ட்ட பேசுங்க. பக்கத்துக்காரங்கள்ட்ட தயவு செஞ்சு கேட்டிங்க அப்படின்னா உங்களை குழப்புவாங்க, உங்களுக்கு சரியான ரிசல்ட் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எப்போ உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னா, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் இல்லை யார்ட்டையும் வீடு கட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கட்டி கொடுத்துருப்பாங்களா அந்த வீட்டுக்காரங்களை போய் கேளுங்க, இந்த வீடு கட்டியிருக்காங்களா எப்படி இருக்குது, உங்களுக்கு கரெக்டாக இருக்குதா, செ நல்லா செங்கல் போட்டாங்களா, நல்லா மணல் போட்டாங்களா, சிமெண்ட் கரெக்டாக போட்டாங்களா, இல்லை உங்களுடைய அணுகுமுறைகள் கரெக்டாக இருந்துச்சா, நல்லபடி உங்களுக்கு ஹாப்பியாக பண்ணி கொடுத்தாங்களா, நீங்கள் பிடிச்ச மாதிரி கட்டி கொடுத்தாங்களா கேளுங்க. அந்த வீட்டோட மதிப்பு பாருங்கள். ஒரு வீடு இருபது லட்சம் கட்டிங்கன்னா அந்த வீட்டோட ஃபோட்டோ எடுத்து வீடு இருபது லட்சம் மதிப்பு இருக்காங்கிறது பாருங்கள். சில பேர் நாற்பது லட்சம் வீடு கட்டுவாங்க. அந்த வீடை பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் கூட மதிக்க முடியாது. ஆனால் இருபது லட்சத்துக்கு வீடு கட்டுவாங்க, நாற்பது லட்சம் மதிக்கிற அளவுக்கு இருக்கும். அப்போ அந்த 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 மணி வேல்யூ அதில் இருக்கா, வீடை பார்த்தோன்னா அது ஒரு அப்பியரன்ஸ் கிடைக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். ரெண்டாவது, வீடு எப்படி அமையும்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு வீடு நம்ம பார்த்தோன்னா நம்ம பிடிக்கிற ஒரு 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 மைண்ட், ஒரு ஹாப்பினஸ் பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்மளாம் சில சொந்தக்காரங்க ரிலேஷன்ஷிப் வீட்டுக்கு போவோம். சில வீட்டுக்குள்ளே போனால் கூட ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வரும், நம்மள வந்துடும். அதே மாதிரி பாருங்கள், சில வீட்டுக்கெல்லாம் போனோம்னா எப்படா வெளியே போவோம், எப்படா அப்படி ஒரு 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 இரிட்டேட் அந்த வீடே கொடுக்கும். அப்போ நம்மளுடைய வீடு எப்படி அமையணும்னு கேட்டிங்க அப்படின்னா கூட ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும் அப்படிங்கிற மனநிலைமைக்கு வரணும். நம்ம வெளியே போயிட்டு வீட்டில் வரோம், நம்ம வீடை பார்த்தோம் நமக்கு ஒரு ஹாப்பினஸ் வரணும், ஒரு சந்தோஷம், நம்ம வீடு ஒரு தனியாக ஒரு லுக்கு கிடைக்கணும். அப்போ தான் அது ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும், நம்ம ஒரு பீஸ்ஃபுல் கிடைக்கும். நம்மளை மீறி அந்த வீடு அப்படி போகும்போது நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய ஹாப்பினஸ் மைண்டால் நம்மளுடைய வாழ்க்கை அதில் வந்து அடுத்த தரத்துக்கு போகும், அடுத்ததுக்கு யோசிக்க முடியும், அடுத்த அடுத்த லெவலுக்கு நம்மளுடைய திங்கிங் லெவல் இருக்கும். அது எப்படி உதாரணம் நான் சொல்ல போனால், உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் உங்கள் கம்பெனியில் ஒரு இடத்துல நீங்கள் வேலை செய்கிறீங்க, இல்லை நீங்கள் ஃபேமிலியோட வெளியே பிக்னிக் போகிறீங்க அப்படின்னா, ஒரு சிட்டியில் போகிறீங்க அப்படின்னா ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறீங்க. ஒரு அறநூறு ரூபாய்க்கு ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறீங்க. அங்கே ஒரு க ஃபேன் இருக்கும், ஒரு ஜன்னல் இருக்கும், ஒரு பெட் இருக்கும். நீங்கள் இப்போ பீஸ்ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிறீங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க, அதே இல்லைன்னா கொஞ்சம் தூங்கணும்னு நினைக்கிறீங்க. இதே மாதிரி கம்பெனி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறது, நீங்கள் எந்த ரூம்னாலும் எடுத்து ஸ்டே பண்ணிக்கலாம், எவ்வளோ எந்த ஸ்டார் பெரிய ஸ்டார் ஹோட்டல் கூட ஸ்டே பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அதே ப பத்துக்கு பத்து ரூமு இல்லை அதே பத்துக்கு இருபது ரூம்லேயே தங்குறீங்க. அதுவும் பத்துக்கு இருபது ரூம் தான், இதுவும் பத்துக்கு ரூம் தான், பத்துக்கு இருபது ரூம் தான், சேம் ட அளவு தான் ரூம் பெட்ரூம். பட் ஆனால் நீங்கள் அங்கே இருக்கும்போது இருக்கிற நிமிஷங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேறுபடும். நீங்கள் அதே மாதிரி ஸ்டார் ஹோட்டலில் நீங்கள் ஸ்டே பண்ணி உள்ளே இருக்கும்போது நிம் உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய எண்ணங்கள் வேறுபடும். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்க அப்படின்னா அதனோட வடிவமைப்பு, அதனுடைய டிசைனிங் தான். நம்ம நினைக்கலாம் நாலு சுவர் தானே அப்படின்ட்டு, நாலு சுவர் தான். ஆனால் நீங்கள் நார்மலாக அந்த அறநூறுபா வாடகையில் நீங்கள் இருக்கிறீங்க இல்லையா, அந்த ரூமில் இருக்கும்போது எங்கேயா வெளியே சுற்றிட்டு வரலாமா, இல்லை எங்கேயா போகலாமான்னு சொல்லி மைண்ட் அப்படியே வைப்ரேஷன் ஆகும். அங்கே போகலாமா இதை போகலாம்னு குழப்பங்கள் உண்டாக்குற அளவுக்கு உங்கள் மைண்ட் தான். சரி, இல்லை இப்போ இருப்போம் படுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் மைண்டு ஸ்டெபிள் ஸ்டாண்டர்ட் ஆகுமான்னு கேட்டால் ஒரு ஸ்டெபிலிட்டியாக இருக்கும், ஸ்டாண்டர்டாக யோசிக்கணும்னு கேட்டால் இருக்காது. அதே பத்துக்கு இருபது ரூமில் நீங்கள் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் படுத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அதில் உட்கார தோணும், கொஞ்ச நேரம் நிற்க தோணும், கொஞ்ச நேரம் கொஞ்சம் தூங்கலாமா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், அப்பா எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க தோணும். அப்போ உங்களோட லைஃப் ஸ்டைல், சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் வீடு கட்டினப்ப என்னோட என்னோட லைஃப் ஸ்டைலை மாற்றி நான் என்னோட வீடு கட்டினப்ப ரொம்ப நல்லா நல்லா இருக்குது ராசின்னு சொல்லுவாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டு டிஃப்ரெண்ட் தான். ஒரே பத்துக்கு இருபது ரூம் தான், இல்லை ஒரே பத்துக்கு பதினஞ்சு ரூம் தான். ஆனால் அந்த மனநிலைமை மாறுபடுற அளவுக்கு அந்த ரூம் இருக்கு பாருங்க. அதுதான் நம்ம நினைக்கலாம் அதில் என்ன சார் இருக்க போகுதுன்னு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் அப்படி பாருங்கள், இல்லை நீங்கள் அப்படி ஸ்டே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணி அந்த தெரிஞ்சிக்க முடியும். அடுத்தது நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது எங்கே கொடுக்கலாம், யார்கிட்ட கொடுக்கலாம். இப்போ நமக்கு வந்து வீடு கட்டணும்னு நினச்சிட்டிங்க, நம்ம வந்து இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டேன். அப்போ நம்ம யார்கிட்ட கொடுக்கலாம்னு கேட்டிங்க அப்படின்னா உங்கள் ஊர்லேயே கண்டிப்பாக நாலு பேர் இல்லை அஞ்சு பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சுருப்பாங்க. ஒரு உதாரண கான்ட்ராக்டர் இருப்பாங்க, கொத்தனார்ஸ் இருப்பாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சுருக்கவங்க இருப்பாங்க. அதில் நீங்கள் பார்க்கலாம். சில பேர் குறைஞ்ச பட்ஜெட்டில் கட்டுவாங்க, சில பேர் ஹை ரேஞ்சில் கட்டுவாங்க, சில மீடியம் ரேஞ்சில் கட்டுவாங்க. அப்போ சில பேர் ஒரு நார்மலாக கட்டுறவங்களும் இருப்பாங்க. நீங்கள் எல்லார்ட்டையும் கொட்டேஷன் மாதிரி வாங்குறது பெஸ்ட்டு. இல்லை அப்படின்னா அவங்க கட்டின நாலு பேரோட வீடுமே பார்க்குறது நல்லது. பார்த்துட்டு அந்த வீட்டோட மதிப்பு எவ்வளோ ஆச்சுது, அப்போ நம்ம வந்து இப்போ நம்ம கட்ட போகிற வீடு மதிப்பு எவ்வளோ இருக்கும், இந்த இதுக்கு கம்பேர் பண்ணால் இது அளவுக்கு வருமா, அப்போ அந்த அளவுக்கு அந்த ஹாப்பினஸ் கிடைக்கிற அளவுக்கு அந்த ஃபேமிலி அந்த வீடு கட்டின அப்புறம் அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாறி இருக்கு, நல்லா இருக்காங்களா, நல்லா இருக்குதா, இதையும் பார்க்கணும். அடுத்தது நீங்கள் பண்ணக்கூடிய அந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட க அந்த கம்பெனியோ இல்லை ஒரு இன்ஜினியரோ இல்லை கான்ட்ராக்டரோ அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, அவங்க எப்படி ஆரம்பித்தாங்க, எப்படி முடிச்சு கொடுத்தாங்க, நல்லபடியாக இருக்குதா, ஆசீர்வாதம் ரெண்டு பேருக்கும் கரெக்டாக இருந்ததா, ஒரு நல்லபடியாக முடிகிற அளவுக்கு அவங்க ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு பரஸ்பரமாக இருந்தாங்களா அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் பார்க்கணும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு ஊரில் வீடு கட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு பேர் பத்து பத்து பேர் இருக்குது, அஞ்சு பேரோ இல்லை ஒரு ஆறு பேர் இருக்கும்போது அதில் பெஸ்ட்டாக யார் நல்லா சர்வீஸ் கொடுக்குறாங்க, யார் நல்லா பண்ணுறாங்கன்னு விசாரிக்கிறது நல்ல விஷயம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் ஸ்டாண்டர்டாக ஒரு ஓகே இது பெட்டராக இருக்குது அப்படிங்கிற ஒரு டிசைன் ஒரு முடிவு எடுக்க முடியும். அதில் நீ பார்க்க வேண்டியது ரேட் வைஸ் பார்க்கலாம், அடுத்தது குவாலிட்டி வைஸ் பார்க்கலாம், அடுத்தது அந்த வீட்டோட அம் வடிவமைப்பு, வீட்டோட அந்த ஸ்ட்ரக்சர் அது எப்படி இருக்குதுங்கிறே பார்க்கலாம். இந்த நாலு முக்கியம். நீங்கள் இந்த நாலு பணத்துக்காகவும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது, குவாலிட்டிக்காகவும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது, நீங்கள் கட்டுற வீட்டில் மதிப்புக்கும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணக்கூடாது. இந்த நாளையும் உங்களுக்கு தர்ற அளவுக்கு ஒரு வே ஒருத்தர் வீடு கட்டுறாங்கன்ற பண்ணாலும் தாராளமாக நீங்கள் அவங்கள்ட்ட கொடுக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் அவங்கள்ட்ட ஹாப்பியாக முழுசாக நம்பிங்க, முழுசாக அவங்க தமிழ் மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அக்ரிமெண்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இந்த இந்த ஸ்டேஜ் எவ்வளோ பணம்னு கரெக்டாக கொடுங்க, கரெக்டாக நடக்கும். கட உங்களோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணுங்க, எனக்கு இப்படி இருக்குது இப்படின்னு சொல்லுங்கள். இதுக்கு ஏதாவது பெட்டர் டிஃப்ரெண்ட் அமௌண்ட் வந்து நான் அடிஷ்னல் அமௌண்ட் கேட்டாங்கன்னு சந்தோஷமாக கொடுங்க. அதே மாதிரி அவங்களையும் நீங்கள் சந்தோஷமாக வீடு கட்டுறவங்களையும் கொடுத்து நீங்கள் வீடு கட்டும்போது அவங்க சந்தோஷமாக கட்டி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க கட்டித்தர்ற அவங்களுக்கும் ஒரு பிளஸ்ஸிங்காக இருக்கும், வீடு கட்டுற உங்களுக்கும் ஒரு பிளஸ்ஸிங்காக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா லைஃப்பில் நம்ம வந்து ஒரு ஹாப்பினஸ்க்காக வீடு கட்டுறோம், சந்தோஷத்துக்காக வீடு கட்டுறோம். அந்த வீடு உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸிங்காக அமையணும், உங்களோட ஒரு ஆசீர்வாதமாக அமையணும். அந்த வீடு கட்டுற அவங்களுக்கும் அந்த தொழிலில் ஒரு நல்லபடியாக போகிறதுக்கு அமையணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா சில பேர் ஒரு ப அதாவது இப்போ ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற நோக்கத்துலேயோ, இல்லை அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்க அப்படிங்கிற நோக்கத்துலேயோ சில பேர் அப்படியே இருக்காங்க, தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் இருக்காங்க. சில பேர் ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுலையும் பார்க்குறாங்க. அப்படி அந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது என்ன நடக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா சில விஷயங்கள் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்கும். காம்ப்ரமைஸ்னால் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லாத அளவுக்கு இருக்கும். பக்கத்தில் நாளைக்கு ஒருத்தர் வீடு கட்டும்போது அந்த வீடு இருபது லட்சம் கட்டியிருப்பீங்க, நீங்கள் நாற்பது லட்சம் கட்டியிருப்பீங்க. அப்போ அந்த இருபது லட்சம் வீடு பார்க்கும்போது உங்கள் வீட்டோட அது வந்து வீடு நல்லாயிருக்கும். அப்போ நம்ம நீங்கள் நாற்பது லட்சம் கட்டியும் அந்த வீட்டு மதிப்பு அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னா உங்களுக்கு அன்றைக்கி ஒரு டிஸப்பாயின்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு.
அப்போ நம்மளுக்கு வந்து சரி இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம் ஒரு எண்ணங்கள் வரலாம். அப்போ நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம எந்த மாதிரி வீடு கட்டணும், எந்த மாதிரி இருந்தால் நம்ம நல்லா இருக்கும், எவ்வளோ பட்ஜெட்டில் கட்டணும், யாரை வச்சு கட்டணுங்கிற வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்ல வகையில் டிசைட் பண்ணிக்கணும். டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா முழுசாக அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் போகிற அந்த அந்த கான்ட்ராக்டரை நம்பி நீங்கள் அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி உங்கள் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களும் உங்களுக்கு சந்தோஷமாக கட்டி கொடுப்பாங்க. அந்த அதே மாதிரி சந்தோஷமாக கட்டி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஒரு ஒரு லைஃப்பில் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கும், ஒரு ரிலே ஒரு ரிலேட்டிவ் கிடைக்கும், ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்க முடியும், என்ன வேணாலும் பண்ண முடியும். நல்ல நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கிறது கஷ்டம். அப்போ நல்ல நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு ஒரு சொந்தக்காரங்க கிடைக்கிறாங்க அப்படின்னா மிஸ் பண்ணக்கூடாது. எந்த வகையில இருந்தாலும் சரி, சொந்த சொந்தமாக இருந்தால் மட்டும் சொந்தக்காரங்க இல்லை. நீங்கள் பழகுற உங்களுக்கு யார் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யார் யார்கிட்ட பழகுறீங்களோ, யாருக்கு உங்களுக்கு ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைச்சிருக்கு, நல்லா சந்தோஷமாக இருக்கீங்க, ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் இருக்குது, உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது ஃபங்க்ஷன் நீங்கள் அவங்களை இன்வைட் பண்ணுறீங்க, அவங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன் உங்களை இன்வைட் பண்ணுறாங்க, அந்த லைஃப் ஷேரிங் இருக்குல்ல, அதான் பெஸ்ட்டு, அதான் லைஃப் சந்தோஷம். ஒரு மணி வீடு கட்டி கொடுத்துட்டு போ வந்து வந்தாங்க வீடு கட்டணும் அப்படிங்கிறது அதோட முடியாமல் லைஃப் ஸ்டைல் அந்த ஒரு ஸ்டார்டிங் ஆகிறது லைஃப் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா கிடைக்கணும். அப்படி கிடைச்சிது அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் அந்த வீடை அந்த வீட்டுக்குள்ளே போகும்போதே உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். எந்த டென்ஷனில் எவ்வளோக்குள்ள இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா ஒரு மன நிறைவு, ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இதை தாண்டி சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சில சில விஷயம் ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு வரும்போது அது அவங்களுக்கும் பிரச்சனை, இவங்களுக்கும் மன கருத்து இவங்களுக்கும் இருக்கும். அது சில பேருக்கு வந்து சில வீடு வந்து மன திருப்தியாக மன சந்தோஷமாக அமையிறது கஷ்டமாயிடுது. அப்போ அதை வந்து நீங்கள் முதல்ல நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஹாப்பினஸ், ஒரு பிளஸ்ஸிங் ஹவுஸோட உங்களுக்கு அமைகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போது இதில் நான் இன்னொன்று சொல்லிட்டேன் உங்களுக்கு, நார்மலாக வீடு கட்டுறதுக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் நல்ல ஒரு அழகாக வீடு கட்டுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் வரப்போகிறது இல்லை. நம்ம ஒரு பதினஞ்சு லட்சம் வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு பதினாறு லட்சம் கூட ஒரு லட்சம் ஆகும். ஆனால் அந்த ஒரு லட்ச ரூபா நீ அதிகமாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகுதுன்னு சொல்லி நீங்கள் அந்த குவாலிட்டிலேயோ இல்லை மற்ற இதுலேயோ காம்ப்ரமைஸ் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பதினாறு லட்சத்தில் வீடு அந்த ஒரு லட்சத்தில் அந்த ஒரு லட்சம் கொடுக்குற ஹாப்பினஸ், அந்த ஒரு லட்சம் தான் எக்ஸ்ட்ரா ஒரு நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பீங்க. ஆனால் அந்த ஒரு லட்சத்தில் உங்களுக்கு அந்த பதினஞ்சுல பதினாறு லட்சம் வீடு இருபது லட்ச ரூபா மதிக்கிற அளவுக்கு வீடு அமையும், உங்களுக்கு குவாலிட்டியான வீடு அமைஞ்சிரும். நான் சொன்ன அனைத்தும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான நல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சராக வீடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பெயிண்டிங்கோட வீடு பிடிச்ச உங்களுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்றது ஒரு தனி வீடாக. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடை மாதிரி ஒரு வீடு மாதிரி அப்படியே வரிசையாக ஒரே வீடு மாதிரி இருக்கும். அப்போ இந்த அந்த அதே சன்ஷேடு அதே கலர் அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒரே வீடு மாதிரி இருக்கு, எல்லாரும் ஒரே வீடு மாதிரி இருக்கும். நம்ம வீடு நம்ம ஊரில் தனியாக தெரியணும். நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் உங்கள் வீடு அந்த கலர் தனியாக தெரியணும், அந்த அந்த வீட்டோட அமைப்பே தனியாக தெரியணும். தனியாக தெரிஞ்சால் தான் அது உங்கள் வீடு. இல்லை அப்படின்னா அவங்க வீடு மாதிரி உங்கள் வீடு அப்படிங்கிற ஒரு பத்தோட பதினொன்னா இல்லை மற்ற வீடு மாதிரி உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு நிறைவான சந்தோஷம், நிறைவான ஹாப்பினஸ் உங்களுக்கு கிடைக்காது, அந்த வீட்டோட முழு திருப்தி கிடைக்காது. அப்போ உங்களுக்கு உங்கள் வீடு இதுதான் அப்படின்னு நீங்கள் கூகுளில் போட்டிங்க அப்படின்னா அந்த வீடு உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும்.
நீங்கள் அந்த வீடு ஃபோட்டோ எடுத்து பண்ணிட்டீங்க, இந்த வீடு மாதிரி இந்த வீடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் உங்கள் வீடு இருந்துச்சுன்னா மட்டும்தான் அது உங்கள் வீடு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட்டியிருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை யார் வீடு நீங்கள் காப்பி பண்ணி கட்டியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகே, அப்போ இந்த அளவுக்கு யார் பண் பண்ணுறாங்க, யார் மூலமாக கட்ட முடியும் அப்படின்னு நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கொடுக்கறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். அது யாராக இருந்தாலும் சரி, அது உங்கள் சொந்தக்காரர்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்டராக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் சொந்த ஊரில் இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி. இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு பேரோட அவங்களுடைய எல்லாமே கேளுங்க. ஆனால் கேட்குறது தயவு செஞ்சு வீடு கட்டின பக்கத்தில் அந்த மாதிரி கேட்காங்க, தெரியாதவங்கள்ட்ட கேட்காங்க. கட்டின வீட்டுக்காரங்க ஓனர்கிட்ட கேளுங்க. அவங்க வீட்டுக்கு கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த ஓனர்கிட்ட போய் கேளுங்க. ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து பேக்கிங் முடியும் வரைக்கும் என்னதான் இருந்திருக்கும்னு சொல்லுவாங்க. சில பேர் லேட் ஆகுதுன்னு சொல்லியிருப்பாங்க, சில பேர் ஏதாவது ப்ராப்ளங்கள், அதாவது ஒரு விஷயம் நீங்கள் கே கேட்குறீங்க, கிளாரிட்டி கிடைக்கும் போது நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒரு ஒரு விஷயங்கள் வந்து வந்து அவங்க வந்து நல்ல மெட்டீரியல் போடுறாங்க, நல்லா கரெக்டாக பண்ணுறாங்க, வேலை நீட்டாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு அதில் பெஸ்ட் ஆஃப் சொல்யூஷன் எடுத்துக்கணும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு எது ஓகே அக்செப்டபிள். இப்போ நீங்கள் ஒருத்தர் பற்றி கேட்குறீங்க அப்படின்னா உங்களோட அக்செப்டபிள் என்ன? இப்போ வீடு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம், வீடு நல்லா இருக்குன்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம், உங்களை எல்லாம் அப்படியே நல்லா பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கிங்க. டிலே இருக்குது, அப்போ அந்த டிலே ஆகாமல் இருக்கிறது அவங்கள்ட்ட அக்ரிமெண்ட் பண்ணி பேசணும். நீங்கள் எனக்கு இவ்வளோ எல்லாம் வந்து உங்களுக்கு ஃபீட்பேக் சொன்னாங்க நல்லா இருக்குன்னா அப்போ டிலே ஆகாத அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை அக்ரிமெண்ட் பண்ணுங்க.